இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் இந்த வார ராசி பலனை பற்றி முழுமையாக பார்த்துருவோம். முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை Thulam ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்கள், மேலும் தனுசு ராசி அன்பர்களுக்கான இந்த வார ராசி பலனை பார்க்க போகிறோம். முதல்ல Thulam ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் உங்கள் காதலர் அல்லது அவரது குடும்பத்தினர் கண்ணியமாக நடந்துக்கிற மாதிரி அறிவுறுத்தப்படுறீங்க. ஏன்னா எந்த காரணத்திற்காகவும் உங்களுக்கு தகராறு ஏற்படும். நீங்கள் உங்கள் நிதானத்தை இழக்க நேரிடலாம். அவர்களை துஷ்பிரயோகம் செய்யலாம். நேரடி எதிர்மறை தாக்கம் உங்கள் உறவை பாதிக்கும். கடந்த காலத்தில் சில சிறிய விஷயங்களில் உங்களுக்கு பிரச்சனை இருந்திருக்கும். அது இப்போ பூதாகரமாக வெடிக்கும். இந்த காலகட்டத்தை கடக்க உங்கள்கிட்ட அந்த அளவுக்கு சக்தி இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பொறுமையை தான் நீங்கள் கடைபிடிச்சாகணும். இந்த வாரத்தில் தடைப்பட்ட அனைத்து இன்பங்களும் கூடி வரக்கூடிய காலம். ஆட்சி பலம் பெற்ற ராசி அதிபதி சுக்கிரனுக்கு திரிகோணத்தில் சனி மற்றும் செவ்வாய் சஞ்சாரம் செய்யுது. இது Thulam ராசிக்கு அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும் அமைப்பு. திரிகோணமும் திரிகோண திபதிகளும் பலம் பெறுது. குலதெய்வம் மற்றும் முன்னோர்களின் நல்லாசிகள் கிடைக்கும் வாரம். செலவும் சமமாக இருக்கும். வேலையாட்களிடம் நிலவி வந்த குழப்பம் மறையும். புதிய வெளிநாட்டு ஒப்பந்தம் கிடைக்கும். தொழிலில் இருந்து வந்த தடை தாமதங்கள் அகலும். சிலர் தொழில் உத்தியோகத்திற்காக வீடு, ஊர், நாடு இதிலெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக மாற்றம் செய்வீங்க. அரசு வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா கிடைக்கும். அடமான சொத்துக்கள் மீண்டு வரும். குடும்பத்தில் இழந்த சந்தோஷம் வரும். பழைய வாகனத்தை மாற்றிட்டு புதிய வாகனம் வாங்குவீங்க. உங்களுக்கு திறமைக்கு தகுந்த அங்கீகாரம் கிடைக்கும். அக்கம் பக்கத்தினருடன் இருந்து வந்த கருத்து வேற்றுமை மறையும். குடும்பத்தில் இழந்த சந்தோஷம் மீண்டும் துளிர்விடும். வீடு கட்ட நிலம் வாங்கி பத்திரப்பதிவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். சுபகாரிய செயல்கள் சாதகமாக முடியும். அமாவாசை அன்னைக்கு காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைக்கணும். Thulam ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா Thulam ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் எல்லாமே நல்ல விதமாக தான் நடக்குது. புதிய முயற்சிகளை தொடங்கும் வாரம். அது மட்டும் இல்லாமல் பணவரவும் திருப்தி தரும். அவசியமான செலவுகள் தான் ஏற்படும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேர் பார்த்திங்கன்னா வெளி மாநிலங்களில் அமைஞ்சிருக்கும் ஆலயங்களை தரிசிக்க வாய்ப்பு ஏற்படும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவு எடுக்கையில் குடும்ப பெரியவர்களின் ஆலோசனை கேட்டு எடுக்கணும். நண்பர்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பெல்லாம் சிலருக்கு ஏற்படும். அலுவலகத்தில் வழக்கமான நிலை தான் இருக்கும். சக ஊழியர்கள் ஆலோசனை கேட்டு வருவாங்க.
அதிகாரிகள் அனுசரணையாக இருப்பாங்க. சிலருக்கு எதிர்பாராத பதவி உயர்வுக்கும் சலுகைகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு ஏற்படும். வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை என்றாலும் ஓரளவு திருப்திகரமாக இருக்கும். கடையை புதிய இடத்துக்கு மாற்ற நினச்சிங்கன்னா அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். பங்குதாரர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உற்சாகமான வாரம். செலவுகளை சமாளிக்க தேவையான பணம் கிடைக்கும். அலுவலகம் போகிற பெண்களுக்கு சில சலுகைகள் பெற வாய்ப்பு இருக்குது. அதிர்ஷ்ட நாட்கள் ரெண்டு அஞ்சு, அதிர்ஷ்ட எண்கள் ரெண்டு நாலு. வழிபட வேண்டிய தெய்வம் அம்பாள். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி மனிதரும் தேவரும் மாமுனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமளமே கொன்றைவார் சடை மேல் இந்த பாடலை இருபத்தேழு முறை சொன்னாலே போதும். சந்திரன் ராசியிலிருந்து ஆறாவது வீட்டில் ராகு பகவான் இருக்கிறாரு. இந்த வாரம் உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். விளையாட்டு மற்றும் வெளிப்புற நடவடிக்கைகளில் தீவிரமாக ஈடுபட்டு இழந்த ஆற்றலை சேகரித்து அதே ஆற்றலுடன் நீங்கள் வாழ முடியும். சிறந்த வாழ்க்கை உதவும். இந்த வார தொடக்கத்தில் உங்கள் வாழ்வில் வரும் அனைத்து விதமான பணப்பிரச்சனைகளும் நீங்கி முன்னேற்றமான வாரமாக இருக்கும். முக்கியமாக பல பொருட்களை வாங்குறது எளிதாக இருக்கும். உங்கள் வசதிகள் அதிகரித்து போகும். இந்த வாரம் நிதி நிலைமையும் மேம்படும் அப்படின்றது உறுதி. குடும்ப உறுப்பினர்களின் மோசமான உடல்நிலைக்கு மருத்துவ உதவி தேவைப்படும். மன அழுத்தம் அதிகரிக்கும். உங்கள் பேச்சில் கடுமை இருக்கும். நீங்கள் வேலை செய்யும் இடத்துல பயனற்ற அல்லது சிறிய விஷயங்களில் மற்றவங்களுடன் வாக்குவாதம் அல்லது சண்டையிடுவதை பார்க்கலாம். எதிர்மறையான தாக்கம் உங்கள் இமேஜுக்கு தீங்கு விளைவிக்கும். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற உங்கள் சக ஊழியர்கிட்ட இருந்து ஆதரவை பெறுவதற்கும் கடினமாகும். இந்த வாரம் உங்கள் ராசி மாணவர்கள் உங்கள் உடல்நிலையில் அலட்சியமாக இருக்க வேணாம். ஆரோக்கியமாக இருக்க அவ்வப்போது சீரான உணவை எடுத்துக்கணும். அன்றாட வழக்கத்தை மேம்படுத்தணும். இந்த நேரத்தில் உடல்நலக்குறைவு காரணமாக கல்வி கற்ப தடை ஏற்படும். அதனால் வரவிருக்கும் எந்த தேர்விலும் நீங்கள் விளைவுகளை சந்திக்க நேரிடலாம். செவ்வாய்க்கிழமை கேதுவிற்கு யாகம் நடத்தணும். அதுதான் பரிகாரம்.
விருச்சிகராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் விருச்சிகராசி அன்பர்களுக்கு இருளிலும் ஒளியை காட்டக்கூடிய ஒரு ஒளி இந்த காலகட்டத்தில் உங்கள் காதல் தோழியும் உங்கள் வாழ்க்கையும் இருக்குது. நீங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் அர்ப்பணிப்புடன் இருப்பீங்க. இந்த ராசியின் சில காதலர்கள் இந்த காலகட்டத்தில் காதலை திருமணமாக மாற்றிக்கிருவீங்க. திருமணமானவர்களுக்கு இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் பல பரிசுகளை கொண்டு வரும். அதனால் இந்த மாதிரி சூழ்நிலையில் கணவன் மனைவிக்கிடையே ஏதும் பிரச்சனை இருந்தால் பேசி தீர்த்துக்கலாம்.
சுப விரயங்கள் ஆக சிறந்த காலமாக இந்த காலம் இருக்கும். ராசியை மூணாம் நாலாம் அதிபதி சனியும் ரெண்டு அஞ்சாம் அதிபதி குருவும் பார்க்குறாங்க.
லாபஸ்தான அதிபதி புதன் உச்சம் பெறுது. கிரகங்கள் சாதகமாக இருக்குது. சேமிப்பு அதிகரிக்கும். தாராள வரவு செலவு இருக்கும். பங்குச்சந்தை ஆதாயம் மற்றும் அதிர்ஷ்ட பணம், பூர்வீக சொத்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உயர்கல்வியில் இருந்த தடை தாமதம் விலகும். இந்த காலகட்டத்தில் எதையும் யோசிக்காமல் ஒரு வீட்டை வாங்கி போடுறது உத்தமம். நிலைமை சீராகும் போது கடன் தானாக அடைபட்டு விடும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான வாரம். கணவரின் அன்பும் ஆதரவும் உற்சாகம் தரும். சிலருக்கு இடப்பெயர்ச்சி சிறப்பான பலனை ஏற்படுத்தும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து பணம் வரும். எதிர்பாலினத்தவரால் பொருள் பணம் சார்ந்த விஷயத்தில் அவமானம் ஏற்படும். குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சியான சம்பவங்கள் ஏற்படும். சிலருக்கு உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் உடலை தாக்கும். சிலருக்கு காது வலி, ஞாபக மறதி போன்ற அசௌகரியங்கள் தலை தூக்கும். அமாவாசை அன்னைக்கு பித்திருக்களை கண்டிப்பாக வழிபடணும் ஃப்ரெண்ட்ஸ். பொருளாதார நிலை பார்த்திங்கன்னா திருப்திகரமாகத்தான் இருக்குது. இருந்தாலும் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுது. உடனுக்குடன் சரியாயிரும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த மன வருத்தம் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். வெளியூரிலிருந்து நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த சுப செய்தி ஒன்று கிடைக்கும். வழக்குகளில் பொறுமை அவசியம். தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். பொறுமை அவசியம். வேலைக்கு போகிற பெண்களுக்கு அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலை நிலவும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைப்பதற்கு சாத்தியம் இருக்குது. சக ஊழியர்கள் இணக்கமாக பழகுவாங்க. வியாபாரத்தில் முக்கிய முடிவுகள் எதையும் இப்போ எடுக்க வேணாம். அவசியம் முடிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டால் அனுபவம் மிக்கவர்களின் ஆலோசனை கேட்டு எடுக்கணும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சந்தோஷமும் நிம்மதியும் தரும் வாரம். வேலைக்கு போனீங்க என்ன அலுவலக சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். அதிர்ஷ்ட நாட்கள் செப்டம்பர் முப்பது, அக்டோபர் அஞ்சு. அதிர்ஷ்ட எண்கள் ஏழு ஒன்பது. வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தேனோங்கும் கிளிமழலை உமைக்கள் செலும் பவழ தானோர்க்கு திருமேனி தளருவான் சங்கரனை. இந்த பாடலை இருபத்தேழு முறை சொன்னாலே போதும்.
ஆரோக்கியம் இந்த வாரம் விருச்சிகராசி என்பவர்களுக்கு சிறப்பாக இருக்குது. குறிப்பாக வாரத்தின் ஆரம்பம் நல்லா தான் இருக்குது.
இந்த நேரத்தில் நீங்கள் மனதளவிலும் உடலளவிலும் மிகவும் ஆரோக்கியமாக இருப்பீங்க. இருந்தாலும் வேடிக்கை மற்றும் விருந்துகளின் போது நீங்கள் மது அருந்துவதை தவிர்க்கணும். இல்லைன்னா உங்களோட உடல்நிலை மோசமடையும். சந்திரன் ராசியிலிருந்து ஏழாவது வீட்டில் வியாழன் இருக்குது. இந்த வாரம் உங்களுக்கு ஆற்றல் நிறைஞ்சதாக இருக்கும். நீங்கள் எதிர்பாராத சில எதிர்பாராத சூழ்நிலையில் இந்த லாபத்தின் ஒரு சிறிய பகுதியை சமூக பணிகளுக்கும் பயன்படுத்தணும். இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து பதினொன்றாவது வீட்டில் கேது இருக்குது. உங்கள் குடும்பத்துடன் மத பயணம் போக நேரலாம். இதன்போது குடும்ப அமைதியுடன் உறுப்பினர்களிடையே சகோதரத்துவத்தை அதிகரிக்கும். உங்கள் பெற்றோரும் உங்கள் இயல்பில் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. கூட்டாண்மையில் வியாபாரம் செஞ்சீங்கன்னா இந்த வாரம் கூட்டாளிகளை கவனிக்கணும். ஏன்னா சில காரணங்களால் உங்கள் பங்குதாரர் உங்களுக்கு தீங்கு விளைவிப்பாங்க. இது உங்களுக்கு நிதி இழப்பையும் ஏற்படுத்தும். இந்த வாரம் நீங்கள் படிப்பில் தளர்வான அணுகுமுறையை தவிர்க்கணும். இல்லைன்னா வரவிருக்கும் தேர்வில் நீங்கள் கடுமையான எதிர்மறையான விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும். உங்கள் பாடங்கள் மற்றும் படிப்புகளை முடிஞ்சவரை தீவிரமாக இருக்க முயற்சி செய்யணும். சனிக்கிழமை ராகு கிரகத்திற்கு யாகம் நடத்தணும் ஃப்ரெண்ட்ஸ்.
தனுசு ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் காதலில் இருந்தீங்கன்னா உங்கள் துணையை மகிழ்ச்சியாக ஆக்குறதுல முற்றிலும் தோல்வி அடைவீங்க. உங்களுக்கும் உங்கள் காதலிக்கும் இடையே நிலவும் சர்ச்சையை தீர்க்க நீங்கள் முயற்சிக்கும் புதிய மற்றும் ஆக்கப்பூர்வமான வழிகள் மேம்படுத்துவதற்கு பதிலாக நிலைமையை மோசமாக்கிரும் வாய்ப்பு இருக்குது. இது உங்கள் மன அழுத்தத்தை அதிகரிக்கும். இந்த வாரம் பணியிடத்தில் வேலை அதிகம். திருமண வாழ்க்கைக்கு போதுமான நேரத்தை கொடுக்க முடியாமல் போகும். ஆனால் உங்கள் மனைவிக்கும் உங்கள் கவனம் தேவை. நீங்கள் மறக்கக்கூடாது. இல்லைன்னா அதனால் இந்த வாரம் நீங்கள் உள்நாட்டு முன்னணியில் பல சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டி வரும்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் விறுவிறுப்பான நல்ல பல மாற்றங்கள் நிகழும். மகிழ்ச்சியான வாரம். ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் ஒன்பதாம் அதிபதி சூரியனுடன் இணைஞ்சு பத்தாம் அதிபதி புதனும் இணைஞ்சு தர்ம கர்மாதிபதி யோகத்தை ஏற்படுத்துது. நன்மைகளை அதிகரிக்கும். கிரகச் சேர்க்கை புதிய சொத்துக்கள் சேர்க்கை உண்டாகும். சொத்துக்கள் மீதான வாடகை வருமானம் அதிகரிக்கும். பெண்களுக்கு தாய்வழி உறவுகள் மூலம் அன்பளிப்பு கிடைக்கும். உங்கள் பிள்ளைங்களுக்கு கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். சிலரின் காதல் திருமணத்திற்கு பெற்றோரின் ஆதரவெல்லாம் கிடைக்கும். தொழில் உத்தியோகத்தில் காரியத்தடை, மறைமுக எதிர்ப்புகள் உண்டாகும். சிறு வைத்திய செலவுகள் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் மற்றும் ஜாமீன் விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இருக்கிறது அவசியம். சகோதர சகோதரிகளுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அரசு ஊழியர்களுக்கு சாதகமான இடப்பெயர்ச்சி உண்டு. ஆண்கள் பெண்களிடம் எச்சரிக்கையாக பழகணும். சித்தப்பாவுடன் ஏற்பட்ட மனக்கசப்பு குறையும். வழக்குகளில் புதிய திருப்பங்கள் உண்டாகும். அமாவாசை அன்னைக்கு பட்சிகளுக்கு தானியம் வழங்கணும். தனுசு ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் தனுசு ராசி அன்பர்களுக்கு சுப செலவுகள் அதிகரிக்கும் வாரம். தேவைக்கேற்ப பணம் கிடைப்பதில் நல்ல பிரச்சனை எதுவும் இல்லை. அக்கம் பக்கத்தில் இருப்பவங்கெல்லாம் உதவி செய்வாங்க. குழந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். வெளியூர் பயணங்களால் உங்களுக்கு உடல் அசதி ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். ஒருவரை ஒருவர் அனுசரித்து போகிறது நல்லது. குடும்பத்துடன் உறவினர் வீட்டு விசேஷங்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு உண்டாகும். அலுவலகத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். சக பணியாளர்கள் உங்கள் பணிகளில் உதவிகரமாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு அவங்கவுங்க விருப்பப்படி இடமாறுதல்கள் கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். வியாபாரத்தின் காரணமாக சிலர் தொலைதூர பயணங்களை மேற்கொள்ளுவாங்க. பணியாளர்கள் நல்ல முறையில் ஒத்துழைப்பு தருவாங்க. சக வியாபாரிகளுடன் இணக்கமான சூழ்நிலை இருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உறவினர் வருகையால் பொறுப்புகள் அதிகரிக்கும். வேலைக்கு போகிற பெண்களுக்கு அலுவலகத்தில் சில சலுகைகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட நாட்கள் ஒன்று நாலு, அதிர்ஷ்ட எண்கள் அஞ்சு ஒம்பது. வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகர். பரிகாரம் தினமும் காலையில் வீட்டு பூஜையில் தீபம் ஏற்றி திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும், செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும். இந்த பாடலை இருபத்தேழு முறை சொன்னாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். தனுசு ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா இந்த வாரத்தில் சந்திரன் நான்காவது வீட்டில் ராகு இருக்குது. இந்த வாரம் உங்கள் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். திடீரென நோய்வாய்ப்படுவாங்க. குடும்ப அமைதி பாதிக்கப்படும். உங்கள் நல்ல உணவு பானம் கிடைக்காம போயிடும். வியாழன் சந்திரன் ராசியிலிருந்து ஆறாவது வீட்டில் இருப்பதனால இந்த வாரம் நீங்கள் செய்யும் முதலீடுகள் உங்கள் செழிப்பு மற்றும் நிதி பாதுகாப்பு அதிகரிக்கும். இந்த சூழ்நிலையில் உங்கள் பணத்தை சரியான இடத்துல முதலீடு செஞ்சு அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காமல் பொறுமையை காட்டணும். ஏன்னா உங்கள் இதயமும் மனமும் அமைதியாக இருக்கையில் உங்களுக்காக சரியான மற்றும் சிறந்த முடிவை எடுக்க முடியும். இந்த வாரம் உங்கள் குடும்பத்தில் உள்ள பலரின் திடீர் உடல்நலக்குறைவு ஏற்படுது. மன அழுத்தம் மற்றும் பதட்டம் ஏற்படுது. ஆரம்பத்திலிருந்தே வீட்டின் தூய்மையை கவனித்து வீட்டின் காரமான உணவை சமைக்க வேணாம். குடும்பத்தில் உள்ள ஒருவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது உங்கள் மன அழுத்தத்தை அதிகரிக்க முக்கிய காரணமாக இருக்கும். மேலும் பணியிடத்தில் உங்களால் சிறப்பாக பணியாற்ற முடியாது. உங்கள் கவலைகள் அதிகரிக்கும். உங்கள் தொழிலையும் பாதிக்கும். உங்கள் ராசிக்காரவங்க இந்த வாரம் கல்வித்துறையில் வெற்றி பெற தங்கள் இலக்குகளை நிறைவேற்றணும். இல்லைன்னா உங்கள் முந்தைய கடின உழைப்பு அனைத்தும் வீணாகிரும். இந்த நேரத்தில் உங்கள் இலக்குகளை பற்றி மட்டுமே சிந்தித்து எந்த நடவடிக்கையும் எடுக்கணும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா உன் குருவே நமக என்ற மந்திரத்தை தினமும் இருபத்தோரு முறை ஜெபிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுவரை இந்த பதிவில் Thulam ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்கள், மேலும் தனுசு ராசி அன்பர்களுக்கான இந்த வார ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை என்ன நடக்குன்றதை பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.